தனாண்டு கூப்பிடுங்க வருவாரு.
தனா.
இங்க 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 வீடு இருக்கா? எங்கட வீடு அங்க இருக்கு அண்ணா.
இதுதான்
சரி வாங்க, எஸ் மெமரி தான், வாங்க நல்லா இருக்கு.
இங்க ம் சொல்லுங்க.
ரைட் சரி, அப்போ தனா என்ன முழு பேர் என்ன?
ஓ தனஞ்சு.
தனஞ்சயன்.
ம்
இப்போ தனாண்டி எல்லாம் கூப்பிட்டாங்க. முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
எத்தனை வயசு ஆகுது?
28.
ஓ ரைட், இருக்கட்டுமா. சரி ஓகே. அப்போ கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் வெள்ளையா தெரியுங்க, பரவாயில்ல, வெள்ளை தானோ லைட்டா.
லைட்டான
சரி, வாழ்க்கையெல்லாம் இனிதாகட்டும். இந்த பிறந்தநாள் நீங்கள் வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. எல்லாம் எந்த பிறந்தநாளும் மறக்கிற இல்லையா?
மறக்க மாட்டேன். எந்த பிறந்தாலும் மறக்கவே இல்லை.
சரி ஓகே. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆக்கள் நிற்கணுன்றீங்க பக்கத்தில், அவையில் கொண்டு செய்கிற சரிலன்னு தான் எங்களை அனுப்பிவிட்டான்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவையில் கொண்டு எப்படி செய்கிறது சர்ப்ரைஸு?
அது சரி.
நீங்கள் அப்படி ஃப்ரெண்டு தானே, அதனால தான் எங்களை அதை சொன்னாங்க போய் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
சரி ஓகே. முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் நாங்கள் TND surprise delivery Yazhpanam அந்த வாரம் உங்களுக்கு ஒரு கேக் வந்திருக்கு, அதை கொடுத்துருங்க ராசா.
ஓகே ஓகே.
ஒரு ஸ்டூடெண்ட் தாங்க. சரி தாங்க பிரதர், வாங்குங்க.
ஓகே,
ரைட், ஒரு கிரிக்கெட் கேக். நீங்கள் வந்து கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதனால தான் கிரிக்கெட் கேக் கொடுத்துக்கிறோம். இப்படி எங்களுக்கு காட்டுவோம். நல்லா இருக்கு, நம்மளோட பேர் போடப்பட்டிருக்கு, அதில் நீங்கள் தான் அதில் விளாட்றது சரியா?
கஷ்டப்பட்டு வாய்ப்பில்லை.
அவர் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் பிடிச்சிருக்கு.
அப்படியே அதெல்லாம் சொல்லலப்பா, டீட்டெயிலாக சொல்லல, அந்த அளவுக்கு தெரியாது. கிரிக்கெட் பிடிக்கணும்னு சொன்னால் அவ்வளோதான். சரி ஓகே, அது கீழே வச்சிருவோம். அடுத்த கிஃப்ட் இருக்கு யோசிக்கிறதுக்கா? யோசிச்சு சொல்லுங்க.
நான் சொல்லணுமா இப்போ?
ஆமாம் ஆமாம், என்ன ஃப்ரேமில் பேர் இருக்கு,
நான் வாய்ப்பு இல்லை. எனக்கு சொந்தங்க அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பணும்.
சொந்தங்களுக்கு வாய்ப்பு இல்லையா? ஆ
குழு இருக்கா?
குழு தருவா உங்களுக்கு நெருங்கினார்கள் தான், ரொம்ப நெருக்கமான ஆகல், ரொம்ப பெரிய ஆகல், ரொம்ப பெரிய ஆகல், ரொம்ப நெருக்கமான ஆகல், உறவு, சொந்தக்காரர்.
ஆ ரொம்ப இருக்க மாட்டாங்களா? உறவா?
ஆமாம்.
புரியல,
ஏ
உண்மையே தெரியல. சரி, இல்லை
ஐடியாவே இல்லையா?
ஐடியா இல்லை.
சரி, யாராவது ஒரு ஆள் சொல்ல நீங்கள்.
இல்லை, எனக்கு அனுப்புறதுண்டா இந்த ரிலேஷன் தான் அக்கா தான் தான், மற்றபடி எனக்கு அனுப்புறதுக்கு யாரும் இல்லை. இல்லை இல்லை, ஆ
அக்கா அத்தான் இருக்கணும், அவையெல்லாம் இருக்கணும், வேறு எதுவும் இல்லை. ஆ இப்போ ஒரு ஆளுக்காய் சார், அண்ணா ஆளுக்காய் சார், யாருங்க அண்ணா ஒரு ஆளுக்காய் சார்?
அவ்வளோதுக்கு அனுப்புறதுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். ஆ சரி, அவர் அனுப்புறது.
சான்ஸ் இல்லை.
அவர் காலமே கேக் வெட்டிட்டார்.
கலவை குடி சாரா?
அண்ணா
சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை. ரைட், பார்த்துருவோம்ண்ணா.
ஐடியா இல்லை. ம்
அப்படிங்க ஏன் நம்மளா ட்ரீட் பண்ணுவோம் ரொம்ப.
அதான் நான் உங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு.
<laughs>
ஓகே, அண்ணி அனுப்பியிருக்கா, அண்ணா அனுப்பி.
சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லைன்னு.
சான்ஸ் இல்லை. உண்மையா நான் எதிர்பார்க்கல, சர்ப்ரைஸ் தான் இது. நல்லா இருக்கு.
சரி, திரும்ப திரும்ப. சரி, ஓகே. அப்போ ஹாப்பி பர்த்டே டு யூன்னு போடப்பட்டிருக்கு. உங்களுடைய பேர் போடப்பட்டு உங்களுடைய அண்ணா, அது மாதிரி அண்ணி, அது மாதிரி பிள்ளைகள்.
ம் ம்
சரியா? பிள்ளைகள் தான் ஆசைப்பட்ட வேணுமா, அதை கண்டிப்பாக சொல்ல சொன்னுவா.
ஆ ஓகே.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பான்னு சரியான பாசம் உங்களுக்கு.
சென் சியானி திபிசன்.
சரியா? அப்போ யா, ஸோ அவையில் தான் இந்த மாதிரி சித்தப்பாவுக்கு ஒரு கேக் வெட்டணும் அம்மான்னு சொல்லி கேட்டதாகவும், அதனால அவங்க என்னோட கதைச்சாங்க. அவங்க என்னோட பிளான்லாம் இல்லை. அவங்க முதல்ல சொன்னது அவங்களோட மூணு பேரை பேரையும் போடுங்கன்னு. நான் சொன்னேன் இல்லை, உங்களோட பேரை சொல்லுங்க, அதையும் போட்டு விட்டுருவேன்னு சொல்லிட்டு தான் எல்லாட்ட பேரும் மொத்தம் ஒட்டு மொத்தமாக குடும்பமாக சேர்ந்து உங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் உங்களை மகிழ்ச்சி படுத்துறதுக்காக.
Thank you so much.
எதிர்பார்க்கல இல்லை?
சத்தியமா எதிர்பார்க்கல.
சரி, அப்போ ஓகே, வெற்றி தான்.
Thanks அண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி,
நான் இந்த நேரம் மிஸ் பண்றேன்னு சொல்லிடுறேன், அவைய மிஸ் பண்றேன்.
ஆ, வேற ஏதாவது இருக்கா அதை சொல்றதுக்கு?
ரொம்ப thank பண்ணியிருக்கேன் அவைக்கு. நான் எதிர்பார்க்கல, சத்தியமா எதிர்பார்க்கல.
ஆ ஆ சரி, ஃப்ரேம் பிடிச்சிருக்கா?
சந்தோஷமா இருக்கு.
ரைட், லுக்காக இருக்கீங்க ஹேண்ட்ஸமா. ரைட், கேக்கும் பிளான் பண்ணது அவே தான். இந்த மாதிரி கிரிக்கெட் தான் அவருக்கு பிடிக்கணுன்றதுக்காக கிரிக்கெட் கேக்.
ஆ
ரைட், எல்லாம் முடிச்சு தான் இருக்கு. ஓகே, வெட்டிடுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Dhana, happy birthday to you. Right, may God bless you. அப்படி ஹாப்பியாக இருங்கோ.
thank you so much.
செய்யக்கூடிய தொழிலிருந்து புதுசாக தொடங்கக்கூடிய தொழில் எல்லாமே சிறப்பாக அமையணும். இந்த வருஷம் சிறப்பாக அமையட்டும்.
Thank
வாழ்த்துக்கள்.
you.